திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகன் தனிவேல் முனிநம் குரு என்று அருள் கொண்டறியாரறியும் தரமோ உரு அன்றரு அன்றுளதன்றிலதன்று இருளன்றொளியன்றென நின்றதுவே. திருச்சிற்றம்பலம். சுப்பிரமணிய பராக்கிரமம் பாகம் பதிமூன்று. பிரம்மகாராகிருஹ விஸ் விமோச்சன மூர்த்தி. சிருஷ்டிகர்த்தத்துவ மூர்த்தியாக இருந்த சுப்பிரமணிய சுவாமி பிரம்மாவினை சிறையில் அடைத்த பின் வேங்கடமலையின் கண் இருந்து படைத்தல் தொழிலை செய்து வருகின்றார். அதனைக் கண்டு நந்தகோபன் மகனான விஷ்ணு இதனை அறிந்து வருத்தம் கொள்கின்றார். யாவரும் வருக என்று எல்லோரையும் அழைக்கின்றார். அங்கே இந்திரன், தேவர்கள், முனிவர்களெல்லாம் வந்து நிற்கின்றார்கள். அவர்களோடு சேர்ந்து அந்த திருக்கைலை வாசலில் போய் நிற்கின்றார்கள். நந்தியம்பெருமானை வணங்கி அவரிடத்து அனுமதி பெற்றுக்கொண்டு உமையம்மையோடும் உமை அம்மையாரோடும் எழுந்தருளி இருக்கின்ற ஆயிரநாமத்து அண்ணலை துதித்து வணங்கி நிற்கின்றார்கள். எம்பெருமான் அவர்களை நோக்கி, நீவீர் வந்த காரணத்தை சொல்வீராக என்று வினவுகின்றார். அவர்களோ, பெருமானே, தேவரீர் திருமுன்பு நாங்கள் என்ன சொல்லுவோம்? சொல்லுவதற்கு பெரிதும் அஞ்சுகின்றோம் என்று சொல்லுகின்றார்கள். அஞ்ச அஞ்சன்மின் சொல்லுக என்று சுவாமி அவர்களை கேட்கின்றார். அப்பொழுது திருமால் உரைக்கின்றார், படைத்தல் தொழிலை செய்கின்ற பிரம்மாவினை வீரவாகு அண்ணல் முருகப்பெருமானுடைய கட்டளையின்படி அங்கே சிறைப்படுத்தி வைத்திருக்கின்றார். வேத முதல்வராகிய அவர் பிரம்மனை பிரணவ பொருள் வினாவி தலையில் மொத்தி அவனை சிறை விடுவி சிறையெடுத்து திருவேங்கடமலைக்கண் அமர்ந்து சிருஷ்டி தொழிலை தாமே புரிந்தருளுகின்றார். அத்தொழிலோடு காத்தற் தொழிலையும் அவரே புரிகின்றார். இது காரணமாகவே தேவரீரது திவ்ய சன்னிதானத்தை புகலிடமாக நினைத்து நாங்களெல்லாம் வந்திருக்கின்றோம் என்று பயந்தவாறே இவர்கள் உரைக்கின்றார்கள். அது கேட்டு எம்பெருமானோ, செம்மையாம் ஞான சக்தி திருவுரு கொண்ட செம்மல் இம் எம்மின் வேறு அல்லன், யாமும் அவனின் வேறல்ல கண்டீர். அம்மள வடிவினன்பால் அன்பு செய்தவர் பிழைத்தோர், நம் அடித்தொண்டு செய்தோர் நவைபட பிழைத்தோர் ஆவார் என்று சொல்லி பிழைகள் எல்லாவற்றினும் மேலான பிழையைச் செய்த பிரம்மனுக்கு நம்முடைய குமாரன் இயற்றிய தண்டனை தகுதி உடையதே, அவனை சிறையினின்றும் விடுவித்தல் எவ்வாறு என்று சொல்லுகின்றார். அதற்கு அவர்களோ, பரம்பொருளே, முன்னர் ஞான்று ஆணவம் என்னும் இருளில் அகப்பட்டு பெரும் பிழையை தேவரீரே உணர்ந்து ஒரு செயலும் அற்று கிடக்கும் அந்த கேவல அவத்தையிலே கருணை வைத்து ஆண்டு அருளினீர்கள். அங்கனம் திருவருள் புரியும் தேவரீர் இப்பிழை ஒன்றினையும் உட்கொள்ளுதல் ஆகாதோ? இது உமக்கு அரிதோ என்று கேட்கின்றார்கள். அதற்கு இறைவன் திருவாய் மலர்ந்து அருள்கின்றார். ஞான சக்திதரனாக அவனும் யாமும் வேறு அல்லோம். நாமே குமரன், குமரனே நாம். அவ்வாறே நூல்கள் யசுர் வேதத்திலும் அத்தியாச்சிரம சாகையானது கூறுகின்றது. அந்த அதர்வேன அதர்வன வேதமும் கூறுகின்றது. எனவே நான் வேறு குமரன் வேறு என பிரிந்தோர் ரௌரவம் மகா ரௌரவம் என்று பிரித்தவர்கள் இந்த ரௌரவம் மகா ரௌரவம் முதலிய கொடிய நரகங்களினின்றும் ஏறமாட்டார். ஒரு கால் அவர்கள் அங்கிருந்து ஏறுவார்களேயானால் அவர்கள் மலப்புழுவாகவும் மலம் தின்னும் பன்றியாகவும் புலையராகவும் பிறந்து பிறந்து உழல்வர். இது உண்மை, உண்மை, முக்காலும் உண்மை. அவர் பவக்கடலினின்றும் கரையேறுதல் இல்லை. குமாரனிடம் அன்பு செய்தவரே உய்ந்தவர்கள், உய்யப் போகின்றவர்கள். அவன் அடிக்கு அன்பு செய்யாது எம்மை பூசிப்பாராயினும் அவர் பிழைப்பட்டவர்களே. எனவே பிரம்மன் செய்தது மேலான அதிபாதகம். அப்பாதகத்தையும் நம் குமரன் காருண்யத்தினால் கருணையினால் தீர்ப்பதற்கன்றோ குட்டி சிறையிடுத்திருக்கின்றான். தன்னை வணங்கு வணங்கி வணங்கில் வணங்காமல் செல்லுகின்றான் என்ற சினத்தில் அன்று அவருடைய பாதகத்தை தீர்ப்பதற்காகவே சிறைப்படுத்தி வைத்திருக்கின்றார். இதனை இதனை முதலில் நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். பிரணவத்தின் பொருள் யாமும் அவனுமே அன்றி வேறு ஒருவரும் ஆகார், வேறு ஒருவரும் அறியாராகார். பிரணவத்திற்கு அகரம், உகரம், மகரம், விந்து, நாதம், சக்தி, சாந்தம் எனும் ஏழு பகுப்பு உடையனவாக உள்ளன. அவற்றுள் சக்தி என்பது வேலாயுதமாகவும் மற்றைய ஆறும் ஆறு முகங்களாகவும் அவனுக்கு உண்மையானும் அது நன்கு விளங்கும். வேதங்களில் ச ஓங்காரோய ஓங்கார ச பிரணவோ ச பிரணவய ஏக ச சகோருத்ர ச ஈசானக ச பகவானோ மகேஸ்வர ச மகாதேவ இதி என்றும், ஈசானா சர்வ வித்யானாம் ஸ்வர சர்வ பூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணாதிபதி பிரம்மா சிவோமே அஸ்து சதா சிவோம் எனவும் எம்மை கூறியதன்றி எம் குமாரனையும் யாக காலத்தே சுப்பிரமணியோம் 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 என்று ஆறு முறை கூவி அழைக்க அழையா நிற்கும் இங்கனம் இருப்பவும் இவற்றை அறியாது தானே அகரப்பொருள் என்று பிரம்மனை விடுவிப்பது கூடாதன்றே என்று சுவாமி கூறுகின்றார். தேவர்களும் முனிவர்களும் திருமாலும் சிவபெருமானை நோக்கி, சுவாமி, தாங்கள் இப்படி உரைத்தீர்கள் என்று சொன்னால் நாங்கள் அந்த வேத முதல்வனாக இருக்கக்கூடிய பிரம்மனை எப் எவ்வாறு விடுவிப்போம்? யாரை துணையாக கொள்வோம்? பெருமானே, உம்மையன்றி எங்களுக்கு தஞ்சம் என்ன என்று வணங்கி நிற்கின்றார்கள். அப்பொழுது கருணை கடவுளான சிவபெருமானோ அஞ்சற்க என்று அபயம் கொடுத்து நந்திதேவரை அழைத்து திருவாய் மலர்ந்து அருள்கின்றார். நந்தியே, பொன்மணி கொளித்து பாயும் அருவியும் பொழிலும் உடுத்த வேங்கடமலையை அடைந்து கடப்ப மாலை அணிந்த குமரனை துதித்து பிரம்மன் சிறையை பிரம்மனை சிறை நின்று விடும் வரத்தை தந்தையார் கேட்டார் என்று சொல்லி பிரம்மனை சிறை விடுத்து வருவாயாக என்று அருள்கின்றார். திரு நந்திதேவரோ வேங்கடமலையை அடைந்து சிவபெருமான் அருளியவாறு வணக்கத்தை புரிந்து அங்கே குமரன் பார்க்கின்றார். உடனே நந்தி தே நந்தியம்பெருமான் சொல் சொல்லுகின்றார், பிரம்மன் சிறையை விடும் வரம் என்று கூறிய மாத்திரத்திலே சர்வகர்த்தத்துவ மூர்த்தியாக இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி வெகுண்டு எழுந்து, நீ இவன்பால் நிற்பையேல் நின்னையும் சிறை விடுப்போம் என்று கூறுகின்றார். நந்திதேவர் நடுநடுங்கி மிக பயந்து வேறொன்று முறையாராக ஓடிச் சென்று பரமசிவ பெரு பரமசிவனார் அடியில் விழுந்து வணங்கி அங்கு நடந்ததை உரைக்கின்றார். சிவபெருமான் புன்முறுவல் பூக்கின்றார். அங்கிருந்து இடபாரூடராக எழுந்தருளி திருவேங்கடமலைக்கு சென்று புதல்வரை தழுவி பிரம்மனை சிறை விடுமாறு கூறுகின்றார். பிரணவப் பொருள் தெரியாதான் படைப்புத் தொழிலை எங்கனம் புரிவான்? அவனை நான் விடுவதாக இல்லை என்று சொல்லுகின்றார் முருகப்பெருமான். மைந்தா, நின் செய்கை என்னே? பிரம்மன் சிறையை விடு என்று நான் உரைக்கவும் நீ மறுக்கின்றாயே என்று சொல்லுகின்றார். அப்பொழுது குமாரக்கடவுள் மலரவனை சிறையை நின்று விடுவித்து பரமசிவனார் விடுவிக்கின்றார். சிவபெருமான் வெள்ளியம் பொறுப்பை சேர் சேர்கின்றார். கைலை மலைக்கு திரும்பிச் செல்லுகின்றார். குமார பெருமானார் தம்மை வணங்கிய பிரம்மனுக்கு உறுதிமொழி கூறி அனுப்புகின்றார். அதன் பின்பு கைலைப்பாங்கருள்ள கந்தமலை கோவிலில் சென்று வீற்றிருந்து அருள்கின்றார். பிரம்மனை காராகிரகம் என்னும் சிறை சாலையினின்று சிவபெருமான் வேண்ட விடுத்தமையினால் பிரம்ம காராகிரக விமோச்சன மூர்த்தி என்று முருகப்பெருமானுடைய அந்த திருவடிவம் நமக்கு சொல்லப்படுகின்றது. இது சுப்பிரமணிய பராக்கிரமத்தில் பதிமூன்றாவது பா பாகமாக நமக்கு இந்த நூலில் காட்டப்படுகின்றது. பிரம்மனை காராகிருகம் என்கின்ற சிறையில் அடைத்தமையினால் பிரம்ம காராகிருக மூர்த்தி விமோச்சன மூர்த்தி, பிரம்ம காராகிருக விமோச்சன மூர்த்தி என்று இந்த திருவுருவம் நமக்கு விளக்குகின்றது. இதனை கந்தபுராணம் அயனை சிறை நீக்கு படலம் உள்ளவாறு நமக்கு விளக்குகின்றது. பிரம்ம காராகிருக விமோச்சன மூர்த்தி எம்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சுப்பிரமணியோம் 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 சுப்பிரமணியோம்.